ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பீட்ரூட் தேங்காய் பர்பி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நெய், வெல்லம், பீட்ரூட்டு அண்டு தேங்காய். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நம்ம இப்போ வந்து தேங்காவை மிக்சியில் போட்டு நல்லா அதை கிரைண்ட் பண்ணணும். தேங்காவை எடுத்து உள்ளே போடுங்க, அரைக்கலாம். பார்த்து பார்த்து. இந்த தேங்காய் கூட ரெண்டே ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம் வாசனைக்கு. பாப்பா போடுங்க, ஏலக்காய் போடுங்க, போட்டுருங்க. இது கூட வந்து நம்ம இதுக்கு வந்து இனிப்புக்கு வந்து நம்ம சர்க்கரை ஆட் பண்ணல, அதுக்கு பதிலாக வெல்லம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வெல்லம் இந்த தேங்காய்க்கு ஏற்றாப்புல எவ்வளோ நம்மளுக்கு இனிப்பு வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். பாப்பா வெல்லம் ஆட் பண்ணுங்க, போடுங்க. இப்போ வந்து தேங்காய், ஏலக்காய், வெல்லம் இது மூணுத்தையும் நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம அரைச்ச அந்த தேங்காய், ஏலக்காய், வெல்லம் போட்டு அரைச்ச அந்த பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வந்து நம்ம பெரட்டி விட்டுட்டே இருந்தோம்னா அது அப்படியே ஒரு அல்வா பதத்துக்கு ஒரு ஸ்டேஜ் வரும். அப்படியே திரண்டு வந்துடும், எதுலேயுமே ஒட்டாது. கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அதோட ஜூஸ் மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு வரும். லைட்டாக கீ ஊற்றிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ஏன்னா வெல்லம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால சர்க்கரை சேர்க்காம செஞ்சிங்கன்னா அது நல்லது தான். இப்போ வந்து இது நல்லா வந்து திரண்டுருச்சு. இதில் வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக இல்லை, இப்போ அவங்க கையில் கொடுக்குறதுக்காக செய்கிறேன். நீங்கள் குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணும்போது எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். நான் இப்போ இதை குட்டி டிஃபன் பாக்ஸில் வந்து கொஞ்சம் எடுத்து அதில் போட்டுக்கிறேன். போட்டு கீழே பேஸை செட் பண்ணிக்கிறேன். சூடாக அந்த சூடோட சூடாக எடுத்து அதில் பேஸ் செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பார்த்தா தெரியும் கீழே பேஸ்க்கு வந்து சூடாக இருக்குது. கீழே பேஸ் வந்து செட் பண்ணிட்டேன். அந்த ஜூஸை வந்து நான் அதில் பிழிஞ்சு எடுத்துடுறேன். இப்போ உங்களுக்கு தெரியும் நான் பிழிகிறது. இதில் பிழிஞ்சு ஊற்றிடலாம். அந்த கலர் சேஞ்சிங்காக தான் நம்ம வெறும் கோகோனட் தான் போட்டிருக்கோம். இந்த ஜூஸ் ஆட் பண்ணும்போது கலர் வந்து சேஞ்ச் ஆகும், பீட்ரூட் மாதிரி. அது பார்க்குற கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். பீட்ரூட் வந்து சாப்பிடாத பசங்க வந்து அட்லீஸ்ட் இப்படி ஒரு ஸ்வீட்டாக செஞ்சு கொடுக்கும்போது இதை சாப்பிட்ருவாங்க. இது வந்து ஆல்ரெடி நம்ம வந்து நல்லாவே அது ஃப்ரை ஆயிடுச்சு இந்த தேங்காய். ஸோ லைட்டாக இந்த ஜூஸ் வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் செட் ஆனதும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த இது திரண்டு வந்துடுச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம அது மேலே ப்ளேஸ் பண்ணணும். நல்லா எல்லாம் சேர்த்து திரண்டு வந்துடுச்சு. இப்போ வந்து அது மேலே இதை ப்ளேஸ் பண்ணோன்னா கொஞ்சம் நேரம் செட் ஆக விட்டோம்னா சூப்பரான பீட்ரூட் தேங்காய் பர்பி ரெடி. தேங்காய் கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்திங்கன்னா ஒயிட் கலரில் வரும். நான் வந்து ஆல்ரெடி வந்து வெல்லம் சேர்த்ததுனால இது வந்து அந்த ஒயிட் பியூர் ஒயிட்டில் வராது, கொஞ்சம் அந்த வெல்லமோட கலர் தான் வரும். இதோ இந்த மாதிரி மேலே வந்து செட் பண்ணிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஆல்ரெடி கீழே ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். மேலே வந்து பீட்ரூட் இதை வந்து ப்ளேஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து மேலே பீட்ரூட் வச்சோடனே உங்களுக்கு எப்படி செட் ஆயிருக்குன்னு தெரியுதா? அது சமப்படுத்தி விட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே அதுலேருந்து வெளியில் எடுத்து கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பரான பீட்ரூட் தேங்காய் பர்பி ரெடி. இதை நான் இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன்.